மச்சாடே வாடா போய் சரக்கு அடிக்கலாம்.
இல்லைடா மச்சான், நான் வரல, நீ மட்டும் போயிட்டு வா.
நான் மச்சான் பழக்கால அவ்வளோதான்டா. டேய் நான் வாங்கி தரேன்டா.
டேய் அதுக்கெல்லாம் அப்போல்லாம் இல்லை மச்சான். இல்லைடா நீ போயிட்டு வாடா, நான் வரலடா, வேணாம்டா.
ஓகேடா மச்சான், உன் ஃப்ரெண்டு கூப்பிட்டா போயிருப்ப, நாங்களாம் யாரு?
அப்போல்லாம் இல்லை மச்சான், சரி வா போகலாம்.
ரெண்டே ரெண்டு ஆஃப் ஆயில்.
என்ன மச்சான் அப்படியே போயிட்டுருக்கு லைஃபு, என்ன பண்ணுறதுனே தெரிலடா.
டே மச்சான் போகிற பாக்கில் போட்டோம். மச்சான் எனக்கு பேசுனது தப்புடா.
நான் என்னடா அன்னைக்கு பேசினேன்?
தடே மச்சான் தேவை நீ யோசிச்சு பாரு, நீ எனக்கு என்ன பேசுனேன்னு.
நான் என்னடா பேசினேன்?
அவன் பழக்க வழக்க புண்டை அவ்வளோதான்டா. டேய் ரைட்ரா அவங்க அம்மால நீங்களாம் அவ்வளோதானடா.
இந்த புண்டைக்கு தான்டா உங்களை நான் வரமாட்டேன்னு சொன்னேன். டேய் நான் அன்னைக்கு எதுவுமே சொல்ல மச்சான், போதையில் எதுவும் உளறிக்கிட்டு இருக்காதடா.
சரி விடு மச்சான், டேய் ரைட்ரா விட்றா.
சரி டைம் ஆச்சு அப்படின்னு நான் கிளம்புறேன்.
உன் வேலை புண்டை முடிஞ்சுல, ஓசில நல்லா குடிச்சிட்டல, நீ கிளம்புவாடா. சரி கிளம்பு, நான் பார்த்துக்கிறேன்.
எவன்கிட்ட வேணால் பழக்க வைங்க, இந்த மாதிரி சொல்லி காட்ட குடிகார மட்டும் பழக்க வச்சிடாதீங்க.
என் சரக்கு புண்டையை வாங்கி குடிச்சிட்டேன். சரி குடி மச்சான், என் மச்சான் நீ குடிக்கலாம்டா, என் உயிரா நீ, என்ன என் சரக்கு புண்டை.
கொம்மால வந்ததுலேருந்து இப்படி பேசிட்டு இருக்கிறியடா.
நீ இப்படிலாம் சொல்லி காட்டுவேன்னு தெரிஞ்சு தான்டா நான் உன் சரக்கை நான் குடிக்காமல் அப்படியே வச்சுருக்கேன். எந்திரா தாயலி.
டேய் மச்சான், டேய் சும்மா சொன்னேன் மச்சான், என்னடா நீ குடி மச்சான்.
பா டேய் சாமி ஆளை விட்றா. சரக்குக்காக எவ்வளோ ஓல் வேணா வாங்குவான்.
மச்சான் டேய் சரக்கு அடிக்கிறியாடா? வா ஒயின் ஷாப்பில் தான் இருக்கேன், வா உனக்கு வாங்கி வச்சிருக்கேன், ஆமா வா.
மச்சானே இந்த வந்துட்டுடா, 5 நிமிஷம்.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
மச்சி வர வர அழகாயிட்டே போறடி.
வந்த வேலை புண்டையை மட்டும் பாரா டேய்.
மச்சான் அப்புறம் இப்போ லைஃப்பில் எப்படி போயிட்டுருக்கு?
ஏதோ போகுது மச்சான். கூட சுற்றுற தாலிகளுக்கு வாங்கி கொடுத்த என் காசுலாம் அழியுதுடா, என் வாழ்க்கையும் நாசமாக போகுது.
ஆகா நம்மளை தான் சொல்கிறானோ. சரி சரி விடு மச்சான்.
நீ நல்லா குடி மச்சான், ஓசி புண்டையிலனா அப்படியே பிய்ய கூட திம்ப நீ.
டேய் என்ன மச்சான் இப்படிலாம் பேசுகிற? டேய் மச்சான், டேய் மச்சான் கோரம் உனக்காக நான் உயிரே தருவேன் மச்சான்.
கூதியில தருவ போடா தாயலி. ஒரு கட்டை புண்டையே காசுலாம் அலைஞ்சிட்டு இருக்க கேன புண்டை நீ. ஏன்டே கம்பா டே மாப்பிள்ள.
டேய் மச்சான் என்ன மச்சான் பல்ல கொலக அவ்வளோதானா? இரு மச்சான் கட்டிங்க போட்டு பேசுகிறேன்.
ஓசியில் எது குடிச்சாலும் குடிப்பான் போல புண்டாமாயன். குடி மச்சான், நீ நல்லா குடிடா. மச்சாடே இங்கே பாரு, நீலாம் எனக்கு ஒரு ஆள் புண்டே கிடையாது புரியுதா? உன்னையெல்லாம் அடிச்சு கொம்மால மாப்பிள்ள பழக்கழகத்துக்காக நான் பார்த்துட்டு இருக்கேன்டா உனக்கெல்லாம். நான் கூட உனக்கு ஓசியில் வாங்கி தரேன்னா எதுக்கு நீ என் மச்சான்டா நீ எனக்கு.
ஆ மச்சான், ஆ மச்சான். மச்சான் இன்னொரு கட்டிங்க சொல்கிறான்.
ஆனால் சில பேர் இருக்காங்க மச்சான், அந்த ஓசி புண்டையில் எப்படி தான் குடிக்கிறாங்கன்னு தெரில, எப்படி தான் இறங்குதுன்னு தெரில, நைட் தூக்க புண்டையெல்லாம் வருதா வரலன்னு தெரில.
அதெல்லாம் சூப்பராக வரும் மச்சான்.
உண்மையாவாடா மச்சான்?
ஆமாம் மச்சான்.
ஆனால் மச்சான் ஓசி கூதி மையெல்லாம் நாசமாக போயிடுவாங்கடா.
மச்சான் டேய் நீ இப்போ சொன்ன பாரு மச்சான், 100% உண்மை மச்சான்.
நான் உன்னையெல்லாம் சொல்லலை மச்சான், நீ ஓசி புண்டாமே எங்கள் அம்மாவில் நீ ஓசியில் மூத்தரத்தை கூட குடிப்ப அப்படின்னு நான் உன்னையெல்லாம் சொல்லலை மாப்பிள்ள.
நீ மச்சான் நீ உன்னைய பற்றி எனக்கு தெரியாதா மச்சான்? நீலாம் நீ எப்படா நீ எல்லாம் இப்படிலாம் சொல்லியிருக்க?
சரி மச்சான் வாடா கிளம்புவோண்டா.
வா மச்சான் கிளம்புவோம்டா.
ஆனால் மச்சான் சில பேர் இருக்காங்கடா, ஓசி புண்டையில் எப்போ தான் பைக்கில் உட்காந்துட்டு வராங்கன்னு தெரில.
ஒரு கட்டிங்காக வந்துட்டு எவ்வளோ நேரம் உழு வாங்க வேண்டியதாக இருக்குது. ஆமாம் மச்சான், ஆமாம் மச்சான்.
அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணலாம்ல இப்போ?
இல்லப்பு, அது முடியாதப்பு.